வெற்றிமாறன் மனைவிக்கு இப்படி ஒரு சோகமா? கருக்கலைஞ்சு ஏகப்பட்ட கஷ்டங்களை சந்திச்சிருக்காங்களா? வெற்றிமாறன் இயக்கத்துல விடுதலை 2 படம் போன வருஷம் டிசம்பர் மாசம் ரிலீஸ் ஆச்சு. சூரிய, விஜய் சேதுபதி மாதிரியானவங்க நடிச்சிருந்த அந்த படம் ஓரளவுக்கு நல்ல வரவேற்பு பெற்றது. இதுக்கிடையில சூர்யாவை வச்சு அவரு வாடிவாசல் படத்தை இயக்க கமிட் ஆனாரு. படத்தோட ஷூட்டிங் சீக்கிரத்திலேயே ஆரம்பிக்க இருக்கு. கண்டிப்பா இந்த படம் தமிழ் சினிமாவோட மைல் ஸ்டோனா இருக்கும் அப்படின்னு நிறைய பேரோட கருத்து நிலவிட்டு வருது. அதே மாதிரி சூர்யாவுக்கும் கடந்த சில வருஷமாவே எந்த ஹிட் படங்களும் அமையல. அதனால இந்த படத்தை ஹிட் படமா கொடுத்து மறுபடியும் ஃபார்முக்கு வரதுக்கு சூர்யா முழு மூச்சோட ரெடி ஆயிட்டு வராரு. இந்த சூழல்ல வெற்றிமாறனோட மனைவி ஆர்த்தி கொடுத்த பேட்டி சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்ட் ஆயிருக்கு. வெற்றிமாறன் ஆர்த்தி அப்படிங்கிறவங்கள காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்களுக்கு ஒரு மகளும் ஒரு மகனும் இருக்காங்க. இந்த நிலையில ஆர்த்தி சமீபத்துல கொடுத்த பேட்டியில வெற்றிமாறன் பத்தி பல விஷயங்களை பேசியிருக்காங்க. அந்த பேட்டியில அவங்க, மத்த பொண்ணுங்களை மாதிரி நான் அவர்கிட்ட பெருசா எதுவுமே எதிர்பார்க்கறது கிடையாது. நாங்க காதலிக்கும் போதே படத்தை இயக்கிட்டு தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படிங்கறதுல உறுதியா இருந்தாரு. நிறைய பேர்கிட்ட அவர் கதை சொல்லியிருக்கிறாரு. கவிதாலயா தயாரிப்பு நிறுவனத்துல அவரோட கதையை படமாக்க ஓகே சொல்லி வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பதான் அவர் எனக்கு ஃபோன் பண்ணி எங்களோட காதல் சம்பந்தமா என்ன வீட்டுல பேச சொன்னாரு. அதுக்கப்புறமா நான் எங்க வீட்டுல சொல்லி முடிச்சேன். நான் சொல்லி முடிச்ச உடனே என்னோட அப்பா அழ ஆரம்பிச்சிட்டாரு. தொடர்ந்து நான் என்னோட அப்பா கிட்ட உங்களை எதிர்த்து வெற்றிமாறனை கல்யாணம் பண்ணிக்க விரும்பல, நீங்க ஒரு தடவை அவரை பாருங்க, உங்களுக்கு அவர் பிடிக்கல அப்படின்னா நான் வெற்றி கிட்ட இருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறமா வெற்றிமாறன் என்னோட அப்பாவை பார்க்க வந்தாரு. அவரு என்னோட அப்பா கிட்ட பேசுறப்பவே அவரு அப்பாவுக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு. அந்த உரையாடல்ல ரொம்பவே ஓப்பனா பேசினாரு வெற்றிமாறன். ஸ்மோக் பண்றது, உதவி இயக்குனரா இருக்கிறது அப்படின்னு எல்லாத்தையுமே சொன்னாரு. வெற்றிமாறன் பேசுனதை பார்த்து இந்த காலத்துல இப்படி ஒரு உண்மையான பையனா அப்படின்னு அப்பாவுக்கு ரொம்பவே ஆச்சரியம். அதுக்கப்புறம் தான் நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். கல்யாணமான புதுசுல எங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துச்சு. முக்கியமா நான் கர்ப்பமா இருந்தேன். பரிசோதனைக்காக ஹாஸ்பிட்டல் போயிருந்தப்போ குழந்தை கலைஞ்சிட்டு தான் சொன்னாங்க. மருத்துவர்கள் அப்படி சொன்னதும் நான் உடஞ்சே போயிட்டேன். கிட்டத்தட்ட 2 மணி நேரம் அந்த ஹாஸ்பிட்டல்லயே உட்கார்ந்து நான் அழுதுகிட்டே இருந்தேன். அப்ப வெற்றிமாறனுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னேன். அப்ப அவர் ஏவிஎம் ஸ்டுடியோவில் இருந்தாரு. விஷயத்த நான் சொன்னதும் என்ன அங்க வர சொன்னாரு. அதுபடி நானுமே அங்க போனேன். அவரால் அங்கிருந்து என் கூட மீண்டு வரவே முடியாது அப்படிங்கறதுல எனக்கு நல்லாவே புரிஞ்சுது. அதை நானே புரிஞ்சுக்கிட்டு நீங்க என் கூட வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்துட்டேன். இப்படி முக்கியமான காலகட்டங்கள் எல்லாம் அவர் என் கூடயே இல்லாம இருந்திருக்காரு. ஆனா நான் அதை பெருசா எடுத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க வெற்றிமாறனோட மனைவி.